செய்திகள். இனவாத அரசியலையே அனுர அரசும் செய்கிறது என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியிருக்கின்றார். தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை, காணி விடுவிப்பு, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் போன்ற வாக்குறுதிகளை வழங்கி தேர்தல் வெற்றியடைந்த தேசிய மக்கள் சக்தி JVP தற்போது இனவாத அரசியலை முன்னிலைப்படுத்தி வருகிறது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். காங்கேசந்துறை வீதியில் உள்ள தனது கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் பொழுது, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாயவும் செய்யாத அளவுக்கு இனவாத அரசியலை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மேற்கொள்ள முயல்கிறார் என்று கூறினார். ஜனாதிபதி தேர்தலின் பொழுது அனுரகுமார யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியாவில் தமிழர் பிரச்சினைகளை தீர்க்கவென வாக்குறுதிகள் அளித்தார். தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார் என்று அவர் உறுதியளித்த நிலையில் அவரது அமைச்சரவையின் நீதி அமைச்சர் தற்பொழுது சிறைகளில் எந்த தமிழ் அரசியல் கைதிகளும் இல்லை என்று தெரிவிக்கிறார். இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் JVPயின் இனவாத முகத்தை அம்பலப்படுத்துகிறது. தமிழ் மக்களின் நம்பிக்கையை திசை திருப்பி மாற்றுவதே இப்போதைய அரசின் நோக்கமாகும். தமிழர் பிரதேசங்களில் சிங்கள குடியேற்ற முயற்சிகள் வலுப்பெற்றுள்ளன. தெல்லிப்பளை பிரதேசத்தில் தனியார் காணிகளில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட தையிட்டி விகாரையை அகற்ற வேண்டிய தேவையை முறைப்பாடுகள் பலமுறை முன்வைக்கப்பட்ட போதும் இதுவரை அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழர் பிரச்சனைகளை பேசி வாக்குகளை அள்ளிய JVP தற்போது தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. இது எதிர்கால தமிழர் பிரதேசங்களின் நிலையை மிக மோசமாக பாதிக்கும். எனவே இனவாத அரசியலின் முகத்திரையை கிழித்தறிய தமிழர் விழிப்புடன் செயல்பட வேண்டும். இவ்வாறு JVPயின் செயல்பாடுகள் இனவாதத்தை பிரதிபலிக்கும் வகையில் மாறிக்கொண்டிருப்பதை தமிழ் மக்கள் கணிக்க வேண்டிய நேரம் இது என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். 28 கோடி ரூபாய் பணத்துடன் சிக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவர் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை வரலாற்றில் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரிடமிருந்து 280 மில்லியன் ரூபாய் என்ற மிகப்பெரிய பணத்தொகை கைப்பற்றப்பட்டு போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகம் சாதனை படைத்திருக்கிறது. குருநாகல் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து இந்த பணத்தொகை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போதைப் பொருள் கடத்தல்காரன் சிறைச்சாலைக்குள் இருந்தவாறு போதைப் பொருள் வர்த்தகத்தை வழிநடத்தி வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சுற்றி வளைப்பின் போது 18 கிராம் ஐஸ் போதைப் பொருள், கப்ரக வாகனம் ஒன்றும் மற்றும் வேன் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் தற்போது சிறையில் உள்ள போதைப் பொருள் கடத்தல்காரனை குருநாகல் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவரை தடுத்து வைத்து விசாரிக்க நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். மன்னாரில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக வெளிநாட்டில் உள்ள நபருக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் பதில் போலீஸ் மாதிபர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் கடந்த 16ஆம் தேதி வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் வசிப்பதாகவும் அவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் பொழுது அவர் இதனை தெரிவித்தார். மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் கடந்த 16ஆம் தேதி வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்தனர். மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்டு முரண்பாடு காணப்பட்டது. முதல் சம்பவத்தில் 2022ஆம் ஆண்டு இருவர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒருவர் வாகனத்தால் மோதப்பட்டு கொலை செய்யப்பட்டார். 2023ஆம் ஆண்டு இருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தனர். இறுதியாக கடந்த வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் முதலாவது இடம்பெற்ற இருவரின் மரணம் தொடர்பில் சந்தேக நபர்களாவர். எவ்வாறாக இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். குறித்த சம்பவத்தை வழி நடத்தியவர் வெளிநாட்டில் இருக்கிறார். அவருக்கு எதிராக நாம் சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். இதேவேளை மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க 4 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த 16ஆம் திகதி காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு மன்னார் போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் அங்கிருந்த 4 நபர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார்கள். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த நால்வரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் நீதிமன்றத்திற்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற 2 துப்பாக்கிதாரிகளின் தோற்றத்திற்கு சமமான 2 படங்களை வெளியிட்டுள்ளார்கள். இந்த படங்களில் உள்ள நபர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் மன்னார் போலீஸ் நிலையத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர்.